Madurai வந்த பாஜக மூத்த தலைவர் HRaja மீனாட்சி அம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவை அவசர கதியில் நடத்த முயற்சிப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். அதேபோல் கூடலழகர் பெருமாள் கோவில் இடத்தில் பார்க்கிங் என கூறி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்ட முயற்சிப்பதை அறநிலைத்துறை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். பாஜக ஆலய பிரிவு மாநில நிர்வாகி சிவபிரபாகரன், சமூக ஆர்வலர் இல. அமுதன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கோவில் கும்பாபிஷேகங்கள் அவசர கதியில் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தென்காசியில் கும்பாபிஷேகம் அந்த மாதிரி அவசர கதியில் பண்ணி மேலே இருந்த கலசம் கீழே விழுந்ததை நாம் பார்த்தோம். ஆகவே Madurai மீனாட்சி அம்மன் கோவிலில் வசந்த மண்டபம் அங்கு கடைகளுக்காக பயன்படுத்தப்பட்டதால் அது எரிந்து போனது அனைவருக்கும் தெரியும். அதனால் அந்த வசந்த மண்டபத்தினுடைய திருப்பணி வேலைகள் பூர்த்தி ஆகாமல் மீனாட்சி அம்மன் கோவிலினுடைய கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடத்தப்படக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பக்தர்களுடைய குறிக்கோளே முழுமையாக, ஏன்னா இன்னைக்கு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சரி பண்ணலைன்னா ஒரு துறை எதுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால் அதை முழுமையாக திருப்பணி பூர்த்தி செய்த பிறகுதான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கை. பாரதிய ஜனதா கட்சி அதை வலியுறுத்துகிறது. Madurai யில கூடலழகர் பெருமாள் கோயில் தெப்பக்குளத்துக்கு நடைமேடை அமைத்து சுற்றுச்சுவர் எழுப்பி பாதுகாக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, அரசாங்கம் அங்க பார்க்கிங் ஏரியான்ற மாதிரியா கொண்டு வந்து அதற்கு பிறகு கட்டிடம் கட்ட திட்டமிடுவதாக தகவல்கள் இருக்கு. உயர்நீதிமன்ற தீர்ப்பு இப்பதான் 15 நாளுக்கு முன்னாடி வந்திருக்கு. எந்த கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸும் கமர்ஷியல் ஆக்டிவிட்டியும் கோவில் நிலத்தில் இருக்கக்கூடாது என்று தீர்ப்பு வந்திருக்கு. அதனால பார்க்கிங் ஸ்பேஸுக்குன்னு இவங்க பணம் வாங்குறதுன்னு சொன்னாலே that is also commercial activity. அதனால் அதுக்கு நாம் அனுமதிக்கக்கூடாது. எனவே உடனடியாக நடைமேடை அமைத்து சுற்றுச்சுவர் எழுப்பி அந்த தெப்பக்குளம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.